Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Group two ஏக்கான மெயின்ஸுக்கு புக்கிலேயே நமக்கு இவ்வளவு source இருக்கா அப்படின்னு ஒரு தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இப்போ மெயின் சிலபஸ் அப்படின்னோடனே மெயின்ஸ்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்கும், ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நிறைய படிக்கணும், வெளியிருந்து அதிகமாக கேட்பாங்க, நம்ம தான் இதுக்கு முன்னாடி எழுதுனது இல்லையே, ஓகேங்களா? அந்த மாதிரிங்கிற ஒரு பயம் எல்லாமே அது கிராமப்புற மாணவர்களுக்கு அதிகமாக இருக்கும். திருப்பி இதுக்காக இதுக்காக நம்ம அகாடமி போய் தான் சேர்ந்து படிக்கணுமா, இந்த எண்ணங்கள் தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். ஒரு டெஸ்ட் பேட்ச் வேணுமா, அந்த எண்ணங்கள் தான் இருக்கும். இப்போ அதெல்லாம் போகிறதுக்காக மொத்தம் ஓகேங்களா குரூப் டூ ஓட குரூப் டூ ஏ உடைய சிலபஸை பற்றி நம்ம நேற்று வீடியோ டீட்டெயிலாக பார்த்துருப்போம். நேற்று வீடியோ பார்க்காதவங்க கீழே லிங்க்கும் கொடுத்துருக்கேன், நீங்கள் போயிட்டு யூடியூப் சேனலை கூட போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இன்னைக்கு அந்த சிலபஸில் மொத்தம் அஞ்சு யூனிட் இருக்குது. அந்த அஞ்சு யூனிட்ல எந்த டாபிக் எல்லாம் நம்ம ஸ்கூல் புக்கில் எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு கூட நான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன், பக்காவாக மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் கொடுத்துருக்கேன்னா அது எந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்குது கொடுத்துட்றேன், ஓகேங்களா? எக்ஸ்ட்ரா ஏதாவது source இருந்தால் கூட கம்மா போட்டு நான் எழுதிடுறேன். முடிஞ்சு போச்சா? அப்போ ஸ்கூல் புக்கில் குரூப் டூ ஏக்கான மெயின்ஸ் எல்லா சிலபஸும் கிடையாது, எல்லா வார்த்தையும் கிடையாது, ஒரு சில டாபிக் மட்டும் எங்க இருக்குது, என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டுறேன். அதை நீங்க என்ன பண்ணிக்கோங்க, தேடி ஸ்கூல் புக்கில் இருந்து படிச்சு தானே ஆகணும், திருப்பி பேசிக்ல இருந்து படிக்க ஆரம்பிங்க. இதோடைய பிடிஎஃப் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம், ஓகேங்களா? அப்போ இதுதான் குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கான வேர் டு ஸ்டடி, ஸ்கூல் புக்கோடைய வேர் டு ஸ்டடி, ஓகே? நிறையா டாபிக் கிடையாது. அப்போ யூனிட் ஒன்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா modern history with Tamil Nadu reference அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு பற்றிய ஒரு நவீன கால வரலாறு. அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்டே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு தான், அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ், ஐரோப்பியர்களின் வருகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ஸ்கூல் புக்கிலே ரொம்ப டீட்டெயில்டா ரெண்டு ஸ்டாண்டர்ட்ல இருக்குது. எட்டு ஸ்டாண்டர்ட் எயித்து வகுப்புல இருக்குது, இன்னொன்று வந்து பதினோராம் வகுப்பு ஹிஸ்டரி புக்கில் இருக்குது. ஓகே, ரெண்டுமே ரொம்ப எயித்து ரொம்ப பேசிக்கா இருக்கும், பதினோராம் வகுப்புல நிறைய பாயிண்ட் இருக்கும், நல்லா படிக்கலாம், ஓகேங்களா? அதை படிச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தை அடுத்து நான் வீடியோக்கு அந்த ஒரு சார் வீடியோ பண்ணுவார், அதுல வந்து நம்ம மொத்தம் இருக்கக்கூடிய புக்ஸு, ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன புக்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? ரைட். அடுத்து British India after eighteen fifty eight அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது நம்ம இந்தியா நடந்த ரிவோல்ட்டை பற்றி, ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெல்த்து புக் ஹிஸ்டரியில இருக்குது. அடுத்து அடுத்து ஆங்கிலோ பிரெஞ்சு ஸ்ட்ரகிள், அதாவது கர்நாடகா வார் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும், அது எட்டாவது வகுப்புல இருக்குது, ஓகேங்களா? அடுத்து effects of British rule, British ஆட்சியுடைய விளைவுகள் பதினோராம் வகுப்புல இருக்குது. அடுத்து ஏர்லி ரெசிஸ்டன்ஸ், அதுதான் அந்த பாலிகார், ஓகேங்களா? அந்த டாபிக் எல்லாம் பார்த்தோம்னா சிலபஸ்ல அது பார்த்தோன்னா பதினோராம் வகுப்பு வரலாறு புத்தகத்துல இருக்குது, ஓகே. இந்த டீட்டெயிலாகவே இருக்கு, பதினொன்று இருக்கு, பத்துல இருக்கு, எட்டுலையும் இருக்குது. ஆனால் பத்துலையும் பதினொன்னையும் படிச்சுக்கோங்க, அதை யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ட்ரேட் டு டெரிட்டரி, ஓகேங்களா? எட்டாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ்ல இருக்குது, ஓகேங்களா? அடுத்து பாளையக்காரர், வேலூர் கலகம், பீப்புள்ஸ் ரிவோல்ட், இது எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு ஸ்டாண்டர்ட்ல ரொம்ப டீட்டெயிலாக இருக்குது, ஓகேங்களா? ரைட்டா? இப்போ குரூப் டூ ஏக்கான சிலபஸும் குரூப் டூக்கான சிலபஸும் கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த எர்லி திருப்பியும் early resistance, British rule. Okay, Tamil Nadu info only எங்கே இருக்குது? பதினோராம் வகுப்பு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அடுத்து early revolt against British rule tenth standard. Socio religious reforms பார்த்துக்கிட்டிங்கன்னா சரி நைன்டீத் ஸ்டாண்டர்டும் போட்டிருக்கு, கிடையாது. டென்த்துலேயும் இருக்குது, லெவன்த்துலேயும் இருக்குது. அதை கொடுத்துருக்காங்க டுவர்ட்ஸ் மாடர்னிட்டி அப்படி கொடுத்துருக்காங்க. டென்த்துலேயும் இருக்குது, லெவன்த்துலேயும் இருக்குது. ஓகேங்களா? நைன்டி சென்ச்சுரி. அதாவது நம்ம சிலபஸ் இருக்கக்கூடிய வார்த்தையை நான் ஸ்கூல் லெசனுடைய வார்த்தையை நான் அப்படியே கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸ்டேட்டஸ் ஆஃப் உமன். ஓகேங்களா? அடுத்து rural life and society, role of Tamil Nadu Tamil Nadu in freedom struggle, freedom struggle Tamil Nadu, அப்புறம் ரைஸ் ஆஃப் நேஷனலிசம், எல்லா டாப்பிக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு டாபிக் நமக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்குது, ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரைட். அடுத்து அப்படியே வந்து தொடருது திருப்பியும் திருப்பியும் ஏரி சொசைட்டி, தமிழ் சொசைட்டி பார்க்கணும் நைன்த்து புக்கில் இருக்குது, அப்புறம் லெவன்த்து புக்கில் இருக்குது. திருக்குறள் நீங்கள் சிலபஸுக்குரிய மொத்த திருக்குறளுக்கு ஸ்கூல் புக்கை படிச்சீங்கனாலே எனாஃப். ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கு நீங்கள் படிச்சீங்கனாலே போதுமானது. நிறைய விஷயம் நிறைய இருக்குது. ஓகே, அடுத்து நம்ம இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி இதெல்லாம் பற்றி டென்த்து லெவன்த்து சோசியலிஸ்ட் பற்றி இருக்குது. தமிழ்நாடு பொலிட்டிக்கல் தாட்ஸ் வந்து லெவன்த்து புக்கில் இருக்குது. நிறைய விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். ஓகேங்களா? ரைட்டா? இது வந்து யூனிட் ஒன்னுக்கான சிலபஸ். அடுத்து யூனிட் டூக்கான சிலபஸ் ஃபர்ஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து பாலிட்டி, இந்தியன் பாலிட்டி இருக்கும், அது கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டியூஷன் என்ன லெசன்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து டென்த்து இதெல்லாம் பேசிக். ஃபர்ஸ்ட் இதை படிங்க, படிச்சுட்டு அடுத்து லட்சுமிகாந்தெல்லாம் படிக்க ஆரம்பிக்கணும். ஓகே, சிட்டிசன் சேலஞ்ச் நேஷன் பில்டிங், அடுத்து யூனியன் கவர்மெண்ட், ஓகே, இந்த legislature, executive, how the state government works அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. இதெல்லாமே வந்து பாலிட்டி டாபிக் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருக்குது. அந்த தாசில்தார், பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அதெல்லாம் நமக்கு ஸ்கூல் புக்கில் கிடையாது. அது நான் நேற்றே சொன்னேன், வெளியே தான் அதை படிக்க வேண்டிய கட்டாயம். சரிங்களா? ரைட்டா? அடுத்து வந்துருங்க சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு யூனிட் த்ரீ இருக்கும். ஓகே, அதுவே பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெளியே படிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நம்ம புக்கிலே இருக்குது. லெவன்த்து டுவெல்த்துல எக்கச்சக்கமாக இருக்குது. மேபி கேள்விகள் அதுல இருந்து தான் வரும். என்னையை பொறுத்த வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் கொடுத்துருவாங்க, எல்லாத்துக்கும் டிகிரில இருந்து எடுக்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்லேயே ஓரளவு நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஆனால் நம்ம சயின்ஸுக்கெல்லாம் பாருங்க லெவன்த் டுவெல்த்து ப்ரிலிம்ஸ் படிச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் இங்கே நிறைய அதுதான் கொடுத்துருக்கோம். பாருங்க, அட்டாமிக் பிசிக்ஸ் ஃபர்ஸ்ட் சிலபஸோடைய முதல் வார்த்தையை பாருங்க, இதுதான் இருக்கும். Nuclear physics, atomic physics, tenth book, twelfth book, twelfth book பிசிக்ஸ்ல volume two volume two கொடுத்துருக்கோம். ஓகே, எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் ஒரே வார்த்தை, அந்த வார்த்தையை வச்சு ஒரு ச- ஒரு பாடமே இருக்குது. டுவெல்த்து பிசிக்ஸ் வால்யூம் டூல இருக்கு. அடுத்து communication system twelfth physics volume two, electricity electricity இந்த ரெண்டு லெசனுமே வந்து சிக்ஸ்த்து செவன்த் எயித்து எல்லாத்துலேயுமே இருக்கும். கெமிஸ்ட்ரி, அப்ளைடு கெமிஸ்ட்ரி, அடுத்து electro chemistry, nutrition, health, vitamin, health, hygiene இதெல்லாமே நைன்த்து சிக்ஸ்த்தில் இருக்குது. அடுத்து ஹியூமன் வெல்ஃபேரை பற்றி டுவெல்த்து சுவாலஜியில் இருக்குது. மேப்பிங் ஸ்கில்ஸ், ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இதெல்லாம் வந்து டுவெல்த்து ஜாகிரபியில் செக்ஷனோட கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பிளான்ட் டிஷ்யூ கல்ச்சர். ஓகேங்களா? இதெல்லாமே கொஞ்சம் அங்கங்கே இருக்கக்கூடிய point, application of biotechnology, human health disease, இதெல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக டுவெல்த்து டென்த்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட எந்த செக்ஷனில் இருக்கும் கூட கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க.
இந்த டாபிக் படிக்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஸ்கூல் புக்கை டவுன்லோட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ரொம்ப எளிமையா இருக்கும் படிக்கிறதுக்கு. ஓகேங்களா? வேற எதுவும் கிடையாது. அடுத்து பாருங்க, இதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸு, இன்ட்ரடக்ஷன் ஆஃப் ஸ்ப்ரெட்ஷீட்டு, இதெல்லாம். ஓகேங்களா? இது கொஞ்சம் குரூப் டூ மெயின்ஸில் வருது. ஓகேங்களா? குரூப் டூ ஏல இது டூ மெயின்ஸில் வரும். இதெல்லாம் ஏன்னா கம்ப்யூட்டர் வந்து டூ ஏல இல்லை தான் டூவில் தான் இருக்குது. அடுத்து யூனிட் நம்பர் ஃபோர். ஓகேங்களா? இது தமிழ்நாடு ஜாகிரபி சம்பந்தமாக வரும். ஓகே, ஜாகிரபினா அதில் எல்லாமே இருக்குது. ஜாகிரபினா அதில் எக்கனாமிக்ஸ், செக்ஸ் ரேஷியோ இதெல்லாம் வரும்ல, அதெல்லாம் கொடுத்தது. தமிழ் அக்ரிகல்ச்சர், தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட்டு, அப்புறம் வந்து ஹியூமன் ஜாகிரபி, மைக்ரேஷனை பற்றி, தமிழ்நாடு எக்கனாமி, ஃபுட் செக்யூரிட்டியை பற்றி இருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் ரூரல் பாவர்ட்டியை பற்றி, தமிழ்நாடு சம்மந்தமான டேட்டாஸ் எல்லாமே இதில் இருக்கும். இது கொஞ்சம் பேசிக்காக இதை பார்த்து வச்சுக்கோங்க. டேட்டாஸ் நிறைய டேட்டாஸ் இருக்கும். இதை பார்த்தீங்கனாலே கொஸ்டின் அடிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து யூனிட் நம்பர் ஃபைவ். ஓகே, யூனிட் நம்பர் five பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஆமாம் எஸ் ஓகே இந்த என்ன இருக்கும் சோசியல் இஷ்யூஸ் பா சாரி இது வந்து யூனிட் நம்பர் ஃபோர் வந்து சோசியல் இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா? யூனிட் நம்பர் ஃபைவ் தான் பார்த்தீங்கன்னா ஜாகிரபி ஆஃப் தமிழ்நாடுன்னு இருக்கும். ஓகேங்களா? அதில் தமிழ்நாடு குரூப் டூவில் தான் இந்தியாவோட லொக்கேஷன் வரும். தமிழ்நாடு குரூப் டூ ஏக்கு தமிழ்நாடு சம்மந்தமாக இருக்கும். தமிழ்நாடு சம்மந்தமான குரூப் டூ ஏக்கு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கிளைமேட்ஸ் இன் தமிழ்நாடு. ஓகேங்களா? அப்புறம் பார்த்தா Indian source and industries, resource in Tamil Nadu. ஓகேங்களா? Indian population, transport, communication tenth standard இருக்குது. Environmental issues, man and biosphere reserve, man environment, sustainable டெவலப்மெண்ட்டை பற்றி இருக்குது. ஓகேங்களா? அப்போ நிறைய விஷயம் ஸ்கூல் புக்கிலே இருக்குது. ஆனால் நமக்கு தான் தெரியுது கிடையாது. அதுக்கு தான் நம்ம டீம் வந்து அனலைஸ் பண்ணி எந்தெந்த ஸ்டாண்டர்டில் என்னென்ன டாபிக், சிலபஸ் டாபிக், இது குரூப் டூலையும் இருக்கும், குரூப் டூ ஏலையும் இருக்கும். கொஞ்சம் செலக்டிவாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி குரூப் டூ டூ ஏவோட மெயின் சிலபஸ் ரெண்டு பேருமே ரெண்டு செக்ஷன் பீப்புளும் கையில் வச்சுக்கோங்க. அதை பார்த்து இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் இதோடைய பிடிஎஃப் நான் கீழே அட்டாச் பண்ணிடுறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோ, டவுன்லோட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. இதுதான் குரூப் டூ ஏக்கு. நம்மளுடைய யூடியூப் சேனலையும் அடுத்தடுத்து குரூப் டூ ஏக்கான கிளாஸஸ், ஓகேங்களா, யூடியூப்ல ஃப்ரீ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்ச் முடிஞ்சா போடுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க யூடியூப் சேனலில் மட்டுமே. ஓகேங்களா? Thank you.